எவர் தர்மத்தை ரட்சிக்கின்றாரோ அவர்களை தர்மமானதே ரட்சிக்கும். நான் அங்கதேசத்து அரசன் கர்ணனிடம் அவனுடைய தர்மத்தை மட்டுமே எடுத்துரைப்பேன். தாம் வேண்டுவதால் நிச்சயம் நான் பிரயத்தனிப்பேன். பணிகின்றேன் மாதா.
பணிவான வணக்கம்.
தமது நாமத்தால் அங்கதேசத்து அரசர் ராதேயன் என அன்பாக அனைவராலும் அழைக்கப்படுகின்றார். கர்ணனின் மனதில் தர்மத்தை உறுதியாய் வேரூன்றியதற்காக நான் தம்மை அவசியம் பாராட்டுவேன்.
ஆனால் எனது புதல்வன் கர்ணன் அதர்மிகள் தரப்பில் இருப்பது என் தோல்வியாகும். ஏன் அநீதி சூழலில் வாழ்கிறான் என்று விளங்கவில்லை.
ஏனெனில் தான் யார் என்ற உண்மையினை அவன் இன்னும் அறியவில்லையே தாயே.
தாம் கர்ணனை சந்திக்க வந்தீர்களா? கர்ணன் இவ்விடம் வசிப்பதில்லையே.
அறிவேன். அதோடு கர்ணன் என்று இங்கு வருகை தருவார் என்பதையும் அறிவேன். கதிரவன் வெப்பம் அதிகமானால் பட்சிகள் விருட்சத்தின் கிளைகளை அடைக்கலமாய்க் கொள்ளும். கர்ணனை அதர்மம் வேதனையுறச்